பிள்ளைகள் படிப்பு ஒன்று அட்வான்ஸாக போயிடும். பிள்ளைகளோட படிப்பெல்லாம் சில அட்வான்ஸ் நிலைக்கு எத்தனத்துக்கும் ஒரு புது வழியான படிப்புகள் ஏற்படுறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறேன். பிரிட்டன், பிரான்ஸ் அந்த மாதிரி கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு புது வழியான ரோபோஸ் இறங்கிடும். இந்த ரோபோஸ் எல்லாம் ஒரு வீட்டில் போய் சப்ளை பண்ணியோ ஒரு வீட்டில் போய் டெலிவரி பண்ணக்கூடிய நிலைமைக்கு வரக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்குறோம். இந்த ஃபர்ஸ்ட் ரோபோ 2025 பெரிய அட்வான்ஸ் நிலைமையில் வரக்கூடிய ஒரு நிலையை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து கடல் மட்டம் வந்து உயர்ந்துடுச்சு. இந்த கடல் மட்டம் உயர்ந்ததுனால சில குழப்பங்கள் ஏற்படலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் கடல் மட்டம் உயர்றது உண்மைதான். கிரகப்பாதைகள் புது புது கிரகங்கள் வரப்போகுது. அந்த புது கிரகங்கள் ஒரு கிரகம் வாழக்கூடிய தன்மையான வெளிச்சம் ஏற்கனவே நான்